ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய ஸ்பெஷல் கத்திரிக்காய் சட்னி. இட்லி தோசைக்கு செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓல்டு மாடல். ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்துக்குவோம். லோ ஃப்ளேமை அடுப்பை வச்சுக்குவோம். இளம் வறுப்பாக வறுத்து எடுத்துக்குவோம். ஒன்றரை டீஸ்பூன் மல்லி போட்டுக்குவோம். போட்டு நாட்டு மல்லி போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். எட்டு வரமிளகா, மூணு காஷ்மீர் மிளகாய் போட்டு நல்லா வறுத்து இந்த பக்கத்தில் எடுத்து வச்சுக்குவோம். இந்த மசாலாவை மிக்சியில் ஆற வச்சு நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். நல்லா மணமாக இருக்கும். டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம். இந்த சட்னி சின்ன வெங்காயத்தை தான் செய்யணும், அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்குவோம். வதக்கின பிறகு ரெண்டு கத்திரிக்காயை நைஸாக கட் பண்ணி போட்டுக்குவோம். போட்டுவிட்டு நல்லா வதங்கணும். இந்த பத பக்குவத்துக்கு வதங்கின பிறகு எடுத்து ஆற வச்சு ஜாரில் போட்டு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த கத்திரிக்காய் சட்னி ரெண்டு நாள் ஆனாலும் கெட்டு போகாது. நாளாக நாளாக நல்லா டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்கும். இட்லிக்கும் தோசைக்கும் ஊற்றி சாப்பிட்லாம். ஒன்றரை டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். முக்கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்குவோம். கடலைப்பருப்பு புரிகிற வரையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்குவோம். ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுக்குவோம். சிறிதளவு கருவேப்பிலை போட்டுக்குவோம். அரை டீஸ்பூன் கடலு பருப்பு போட்டு தாளித்து தாளிச்சிக்குவோம். நல்லா வதங்கின பிறகு பச்சை மிளகாய் கலர் சேஞ்ச் ஆனவுடன் அரைச்சி வச்சுருக்க அந்த கத்திரிக்காய் பேஸ்ட்டை போட்டுக்குவோம். போட்டு விட்டு இங்கிட்டும் அங்கிட்டும் நல்லா ஒரு கிண்டு கிண்டிக்குவோம். கிண்டி விட்டு சிறிதளவு தண்ணி ஊற்றிக்குவோம். நமக்கு தேவையான அளவு உப்பு இப்போ போட்டுக்குவோம். போட்டு விட்டு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். போட்டு விட்டு நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா கொதி வந்தவுடன் ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்குவோம். நல்லா போட்டு விட்டு இங்கிட்டு அங்கிட்டு நல்லா கிண்டி விட்டு நல்லா எண்ணெய் பிரிய வரைக்கும் கொதிக்க விடுவோம். நல்லா அங்கிட்டு அங்கிட்டுமா நல்லா இங்கிட்டு பரட்டி விட்டு சிறிதளவு கொத்தமல்லி தழை போட்டு விட்டு மூடி வச்சுருவோம். நல்லா கொதி வர வரையும் வெயிட் பண்ணுவோம். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கிற நெல்லிக்காய் பெருசு புளித்துண்டு தண்ணியை கரைச்சி இதில் ஊற்றிக்கிங்க. ஊற்றி விட்டு இங்கிட்ட அங்கிட்டுமா நல்லா கிண்டி விட்டு கால் டீஸ்பூன் பெருங்காயம் போட்டு போட்டுக்கோங்க. போட்டு விட்டு நல்லா இங்கே அங்கிட்டு இங்கிட்டுமா நல்லா கிளறி விட்டு அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா பொடியை போட்டு விட்டு கிண்டிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு இதை அனைத்தும் செய்யணும். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, அடி பிடிச்சிரும். நல்லா கட்டி விழுற அளவுக்கு நல்லா மசாலா பொடி எங்கிட்ட அங்கிட்டுமா நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு லைட்டாக மூடி வச்சுருங்க. மசாலா பொடி நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் வெல்லம் சிறிதளவு நுணுக்கி வச்சு வெல்லத்தை போட்டுக்கோங்க. போட்டுவிட்டு நல்லா எங்கிட்ட அங்கிட்டுமா கிண்டி விட்டு ஒரு கொதி விட்டு இறக்கி விட்டுருங்க. கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்கும். இட்லி தோசைக்கு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.